பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது ஆழ்வார் திருநகரி ஆதிநாத பெருமாள் திருக்கோவில். இந்த ஸ்தலம் நம்மாழ்வார் அவதரித்த ஸ்தலமாகும். அதனால்தான் இத்தலம் ஆழ்வார் திருநகரி என்று அழைக்கப்படுகிறது.
navathirupathi யில் ஒன்பதாவது ஸ்தலம் குரு ஸ்தலம். நூத்தி எட்டுல நாற்பத்தி ஒன்பதாவது திவ்யதேசம் திவ்யக்ஷேத்திரம் ஆழ்வார் திருநகரின்னு இந்த ஸ்தலத்தோட திருநாமம். மூலவர் ஆதிநாதர் வந்து திருமலை திருவேங்கடமுடையான் எப்படி எழுதிருக்காரோ அதே மாதிரி தான் எழுதிருக்கார். சேவிக்கிறது விசேஷமான சேவை. இந்த மூலவர் வந்து சுயம்புவாக தோன்றிய மூர்த்தி. தான் தன் விஷ்ணு பக்தனுக்கு எம்பெருமான் மோட்சம் கொடுக்கறதுக்காக சுயம்புவாக கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னக்கூட்டியே தானாக தோன்றிய மூர்த்தி. எந்த எந்த ஒரு சிற்பியினாலுமே செதுக்கப்படாத மூலவருடைய விக்கிரகம். இதுல என்ன விசேஷம்னா ரிஷிகளோடு எழுதிருக்கா, பிருகு மார்க் பிருகு மார்க்க மார்க்கண்டையோடு எழுதிருக்கா. இதுல என்ன விசேஷம்னா எங்களுக்கெல்லாம் முன்னக்கூட்டி அந்த ரிஷிகள் தான் அந்த எம்பெருமானுக்கு ஆராதனை பண்றா. பிரம்மாவோட விதிஷ்டை, பிரம்மாவால் ஆராதனம் செய்யப்பட்ட பெருமாள் இந்த மூலவர் ஆதிநாதன். ஆதியில தோன்றிய மூர்த்தி. ஆழ்வார் சூட்டின பெயர் நின்ன ஆதி பிரான். உற்சவருக்கு பொழிந்து நின்ன பிரான் ஆழ்வார் சூட்டின பெயர். இந்த பெருமான் ஞானப்பிரான், ஆதிப்பிரான், புதுகை பிரானை சேவிச்சா நமக்கு செல்வச்செருக்கு கிடைக்கும். ஞானம் குழந்தைகளுக்கு முக்கியமானது. இப்போ வித்யா அபிவிருத்தியத்தம். இந்த பெருமாள் சேவிச்சா குழந்தை கல்வி கடாட்சம் கிடைக்கும். அதுமாதிரி இந்த ராகு தோஷம் செவ்வாய் தோஷம்லாம் இருக்கும்பா. அந்த அவள்லாம் அந்த பெருமாளை சேவிச்சா அவளை சீக்கிரம் இந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி சீக்கிரம் விவாக பிராப்தம் ஆகும். விவாக பிராப்தம் ஆனது அவளுக்கு சந்தான பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அவள்லாம் இந்த நம்மாழ்வா சேவிச்சு இந்த நீராஞ்சனங்கிறத போட்டாச்சுன்னா சீக்கிரம் சத்சந்தான பிராப்தம் கிடைக்கும். லோகக்ஷேமம் நன்னா இருக்கும் இந்த பெருமாள் சேவிச்சா. ஏன்னா பெருமாள் யுக யுகமா காத்துருக்கார். நம்மாழ்வா சேவிக்கிற நின்ன ஆதிப்பிரா நிற்க மற்ற முன்னாடின்னு ஆழ்வா சேவிச்சிருக்கார். ஆனா அந்த பெருமாள் சேவிக்க வாங்கோ, இந்த பெருமாளுடைய அனுகிரகம் அண்ணன் க்ஷேமமா இருக்கும். அதுதான் ரொம்ப விசேஷமா இருக்கும்.
இந்த ஆழ்வார் திருநகரி thoothukudi மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது திருநெல்வேலியிலிருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பல்வேறு பெருமைகளுக்கும் சிறப்புகளுக்கும் உரிய இந்த ஸ்தலத்தை பற்றி இனி காண்போம்.
அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் பரமேட்டி குருப்யோ நமஹ. ஆழ்வார் எம்பெருமானாஜியர் திருவடிகளே சரணம். இந்த திவ்ய கஷேத்திரமானது நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலம். ஆழ்வார் திருநகரின் திவ்யக்ஷேத்திரம் திருநாமம். முதல்ல இந்த திவ்யக்ஷேத்திரத்திலே தான் தான்கிற விஷ்ணு பக்தனுக்கு எம்பெருமான் ஆதிநாதன் மோட்சம் கொடுக்கறதுக்காக எழுந்துள்ளார். அதனால ஆதிக்ஷேத்திரம். பெருமாளுடைய வலது பக்கத்தில் ஆதிநாச்சியார், இடது பக்கத்திலே திருக்குருகூர் நாச்சியார்னு ரெண்டு தாயார், சைடில் புதுக்கு மகரிஷி மார்க்கண்ட மகரிஷின்னு ரெண்டு ரிஷிகள் உட்கார்ந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கா. இது பஞ்சகாரண்ய கஷேத்திரமாக வியாபிக்கிறது. நம்மாழ்வாருடைய முதல் மங்களாசாசனம் அவருடைய பாசுரமாக வியாபிக்கிறது. ஒன்னும் தேவ உலகுயிரும் மற்றும் யாதுமில்லாவன்னு நான் முகன் தன்னோடு தேவர் உலகோடு படைத்தான் உன்னம்போல் மணி மாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின் ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரே நம்மாழ்வாருடைய மங்களாசாசனம். ஆதிக்ஷேத்திரம் உற்சவமூர்த்தி பொழிந்து நின்றபிரான். சம்ஸ்கிருத திருநாமம் பூர்ண திசேசர் திருநாமம். இந்த பெருமாளுக்கு அஞ்சு தாயார் ஸ்ரீதேவி, பூமி தேவி, நீலாதேவி, ஆதிநாயகி, திருக்குருகூர் நாயகன் அஞ்சு தாயார். தமிழ்ல திருமகள், மண்மகள், ஆயர் மடமகள்னு தாயார் திருநாமம். ஆதிநாச்சியார், திருக்குருகூர் நாச்சியார்னு அஞ்சு தாயார். தாந்தன்கிற விஷ்ணு பக்தனுக்கு எம்பெருமான் முத முதல்ல மோட்சம் கொடுக்கத்துக்காக எழுந்துள்ளார். அதனால தாந்த க்ஷேத்திரம். இதுக்கெல்லாம் முற்பட்டு ஞானப்பிரான் அவதாரமானார் பூமியிலேந்து. ஈனச் சொல்லாயினமாக இரு வையம் முத்தும் ஏனத்துருவாய் இடந்தவிதான் எனும் கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாது மற்றும் எல்லாய்வதற்கும் ஞானப்பிரானை அல்லாது இல்லை நான் கண்ட நல்லதுவேன்னு நம்மாழ்வாருடைய மங்களாசாசனம் பாசுரமாக வியாபிக்கிறது. அந்த ஞானப்பிரான் மடியிலே மகாலட்சுமி தாயார் மடியில உட்கார்ந்து ஸ்ரீமன் நாராயண சரணவ் சரணம் பிரபத்தியே ஸ்ரீமதே நாராயணாய நமகாங்கிற சர்மஸ்லோகத்தை எம்பெருமான் மகாலட்சுமி தாயார் உபதேசம் பண்றா. அதுக்கு எதிர்த்தால சன்னதி கடன் விசேஷமா இருப்பா. எல்லா ஊர்லையுமே சன்னதி கடன் கையை கூப்பிய நிலையோடு தான் நின்று சேவை சாதிப்பார். ஆனால் இந்த கருடன் விசேஷமாக வலது ஹஸ்தத்தை அபயஹஸ்தமாகவும் இடது கையிலே சேஷனையும் சர்ப்பத்தையும் வச்சுட்டு இருக்கிறதாக ஐதீகம். என்ன விசேஷம்னா, ஒரு தரம் ஒரு தரம் கருடன் வந்து தன்னுடைய ஆகாரத்துக்காக அந்த சர்ப்பத்தை நோக்கி ஓடி வந்துருக்கு. சர்ப்பத்தை நோக்கி சாப்பிட ஆகாரத்தை தேடி வந்திருக்கும் போது அந்த சர்ப்பம் எம்பெருமானுடைய திருவடியை சரணாகதி அடைஞ்சது. உடனே எம்பெருமான் கருடன்ட்ட அவன் அவர் வந்து என்னட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கு, ஆனால் அவரை நீ ரட்சிக்கணும்னு சொல்லி அவருடைய கையில கொடுத்து வச்சிருக்கா. ஏன்னா அந்த கருடன் விசேஷமா இருப்பதை சேவிக்கலாம். பிரதட்சணம் பண்ணி பிரதட்சணம் பிரதட்சணம் பண்ணி வந்தேன்னா திருப்புளி ஆழ்வார் புளியமரம் சொல்லக்கூடியது. சம்ஸ்கிருதத்துல திந்திரணின்னு பெயர். இதில் என்ன விசேஷம்னா அந்த புளிய மரத்தில் பூ பூக்கும் காய் காய்க்கும் பழம் வந்து பழுக்காது, நைட்டான இலைகள் வந்து மூடாது. உதங்கா புளியமரம் சொல்லக்கூடியது. நம்மாழ்வார் முப்பத்தி ஆறு வருஷங்கள் உட்கார்ந்து தபஸ் பண்ணி மோட்சத்துக்கு போன புளியமரம். இதில் என்ன விசேஷம்னா இந்த புளிய மரத்துக்கு கிளைகள் தான் சேவிக்க முடியுமே தவிர வேர்கள் எங்கே இருக்குன்னு தெரியப்படாது. இதை விட விசேஷமாக என்னன்னா முப்பத்தி ஆறு வருஷம் நம்மாழ்வார் தபஸ் பண்ணியிருந்ததுனால நீராகாரம் திடாகாரம் கூட உட்கொள்ளாமல் பிராணவாயு, அதாவது புளியமரத்தில் கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனை மட்டும்தான் அதை சுவாசிச்சுட்டு இருந்தார் நம்மாழ்வார். இதில் விசேஷம் என்னன்னா பக்கத்தில் உள்ள எந்த கிராமத்தில் புளியமரம் இருந்தாலும் அந்த புளிய மரத்தில் நமக்கு கார்பன் டை ஆக்சைடு தான் கிடைக்கும், ஆக்சிஜன் கிடைக்காது. ஆனால் நம்மாழ்வார் தபஸ் பண்ண போதாருன்னு அந்த புளிய மரம் ஆக்சிஜனை கொடுத்தது. நம்மாழ்வார் தபஸ் பண்ணி மோட்சத்துக்கு போனார். இந்த நம்மாழ்வாருடைய திரு தகப்பனார்.
பெயர் தான் காரிமாதன், தாயாருடைய பெயர் தான் உடையநங்கை. இவாளுக்கு கொஞ்ச நாள் விவாகம் ஆகி சந்தான பாக்கியம் இல்லாமல் இருக்கும்போது திருக்குறுங்குடி நம்பிய சேவிக்க போதா. வைஷ்ணவ திவ்யதேசத்தில் விசேஷமான திவ்யதேசம் திருக்குறுங்குடி நம்பி. அந்த பஞ்ச அஞ்சு நம்பி இருக்கா, கிடந்த நம்பி, இறந்த நம்பி, நின்ன நம்பி, மலை நம்பின்னு. அவன் திருப்பால் கடல் நம்பின்னு அஞ்சு அஞ்சு நம்பி இருக்கா. இல்லை நம்பியை சேவிக்கும் போது அந்த நம்பி அச்சக ரூபேம யாமே உமக்கு குழந்தை அவதரிப்போம்னு ராஜாவுக்கு ராணிக்கும் அனுகிரகம் பண்ணினா அந்த குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த குழந்தை சுவாசம் மட்டும்தான் இருந்ததே தவிர எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருந்தது. ஒரு அசைவு கூட இல்லாமல், கண் முழிக்கவோ பால் குடிக்கவோ எதுவுமே இல்லாமல் உட்கார்ந்து இருந்தது. அந்த ராஜாவும் ராணியும் ஒவ்வொரு திவ்ய தேசமாக அந்த குழந்தையை கொண்டு வரும்போது இந்த பெருமாளுடைய அனுகிரகத்தால அந்த குழந்தை தவழ்ந்து போய் புளியமரத்தை உட்கார்ந்து தபஸ் பண்ண தபஸ் பண்ணிட்டு, அதுதான் இங்கே விசேஷமானது. முப்பத்தி ஆறு வருஷங்களும் உட்கார்ந்து தபஸ் பண்ணி தான் மோட்சத்துக்கு போனார். இவற்றை பே இவற்றை இவரை முத முதல்ல ஆச்சாரியனா இது பண்ணது மதுரவி ஆழ்வார் தான் ஆச்சாரியனை ஆசிச்சுட்டார். அதுதான் விசேஷம். என்னன்னா எல்லா ஊர்லையும் அவர் ஒரு திரு இது பக்கத்துல திருக்கோளூர் வைத்தமாநிதின்னு ஒரு ஊர்ல திருக்கோவிலூர் திருக்கோளூர் வைத்தமாநிதி சந்நிதின்னு ஒரு சன்னதி இருக்கு. அங்க கைங்கரியம் பண்ணிட்டு இருக்க நித்தியப்படி புஷ்ப கைங்கரியம் மதுரவி ஆழ்வார். அந்த புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு வரும்போது ஒரு நாள் பசுமாடை கையை தட்டுற பசுமாடை இடத்தை வந்து பதமத்து போயிடுது. அது மிகப்பெரிய பாபம்ன்ட்டு தே திவ்ய யாத்திரையாக காசிக்கு போறார். அங்கே குருவுடைய அனுகிரகம் இல்லைன்னா உனக்கு மோட்சம் கிடையாதுங்கிறது. உடனே அந்த சூரியனுடைய வ அந்த ஒளியை வழிபற்றி பின்னாடி வரும்போது இந்த பக்கம் வந்த உடனே அந்த மதுரவி ஆழ்வார் கேட்கிற இந்த ஒளியை நீ என்ன எங்கே போய் பார்க்கணும் ஆச்சாரியனை, இந்த பக்கத்துல திருக்குருகூர்னு பெயர், அங்கே போய் நீ சேவி உனக்கு வந்து ஆச்சாரியனுடைய அனுகிரகம் கிடைக்கும் போது பக்கத்துல வந்து பார்க்கற குழந்தை உட்காந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கு. இந்த குழந்தை எப்படி பேசணும் என்ன பார்க்கறது பக்கத்துல முதல்ல சப்தம் பண்றதுக்காக பக்கத்துல கல்லை தூக்கி போடுற போட்ட உடனே கண் விழித்து மாமனம் மதுரவி ஆழ்வார் பார்க்கிற நம்மாழ்வார் உடனே கேள்வி கேட்கிறார். செத்ததும் வேட்டி சிறிது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும் கேட்கிறார். அவர் உடனே வாயை வந்து அத்தை தின்னு அங்கே கிடக்குன்னு சொல்லுறார். செத்ததுன்னா சரீரத்துக்கு அழிவு உண்டு, ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த ஆத்மா எதுக்காக காத்துன்னு இருக்க, எம்பெருமானுடைய திருவடியை ஆசிரிச்சுட்டு மோட்சத்துக்கு போகணும் தான் காத்துட்டு இருக்கே தவிர வேற எதுவுமே கிடையாதுன்னு உடனே உடனே மதுரவி ஆழ்வார் எண்பது வயசு பதினாலு வயசு பாலகனான நம்மாழ்வார் விழுந்து சேவிச்சு ஆச்சாரியனை நியமிக்கிறார். உடனே பதிலுக்கு நம்மாழ்வார் திருவாய்மொழி ஆயிரத்தி நூத்தி ஏழு பாசுரத்தையும் ஆச்சாரியன் உபசம் இந்த இடம் இந்த இடம் மதுரவி ஆழ்வாருக்கு. மதுரவி ஆழ்வார் பதிலுக்கு கன்னிசுத்தாமுங்க பதினோரு பாசுரத்தை ஏற்றவர். பின் பின்னாடி வந்த நாதமுனி ஆழ்வார் இதை அவருக்கு நாதமுனி ஆழ்வாருக்கு திருக்குடந்தை ஆதாம சொன்னையில் நூறு பாட்டு கிடைச்சது. அந்த கடைசி பாட்டுல திருக்குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்துள் கேட்கும்போது அவர் கேட்கதா மிச்ச பாட்டு எங்க இருக்குன்னு, மிச்ச பாட்டுலாம் குருகூர் திருக்குருகூர் போனா கிடைக்குங்கிற. நாதமுனி ஆழ்வார் அங்கேருந்து குடந்தையிலேருந்து ஆழ்வார் திருநகரி வர வந்த உடனே நாதமுனி ஆழ்வார் பார்க்கிறார், எதுவுமே இல்லையே என்ன செய்யணும் நாங்கள் கேட்கும்போது மதுரவி ஆழ்வார் சாதிச்ச கண்ணின் சுத்தாம பாராயணம் பண்ணான்னா நம்மால் பன்னிரெண்டாயிரம் முறை சேவிச்சா நம்மாழ்வார் பிரத்யட்சமா தோன்றுவா சொன்ன உடனே அஷ்டாங்க யோகத்தை நாதமுனி ஆழ்வார் உடனே கண்ணீர் தாம பாராயணம் பண்ணும்போது நம்மாழ்வார் பிரத்யட்சமா சொன்ன நமக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். நாதமுனி ஆழ்வார் தனக்கு ஆயிரம் பாட்டு திருவாய்மொழி வேணும்னு கேட்கிறார். நம்மாழ்வார் பாரபட்சம் இல்லாம நாதனுக்கு நாலாயிரம் உரைத்தான் வாழியே, நாதமுனி ஆழ்வாருக்கு நாலாயிரத்தையும் ஆச்சாரியனாக இருந்த உபதேசம் பண்ண இடம் இந்த இடம்தான். அதனால இந்த உடனே நாதமுனி ஆழ்வார் இயல் இசை நாடகமாக்குறார் இந்த ஊரை வச்சு. இன்னைக்கு ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆழ்வார் திருநகரி, அபிமான ஸ்தலம், மேல்கோட்டை திருநாத நிபதம், இந்த நாலு இடத்துல அவைய சுவாமியுடைய சேவை நடக்கும். அது விசேஷமானது. இந்த நம் நம்மாழ்வார் மோட்சத்துக்கு போன உடனே மதுரை ஆழ்வார் பிரார்த்தனை பண்ற நம்முடைய விக்கிரகம் வேணும்னு உடனே இந்த நதியோட பேர் வந்து தன் போதுணி நதியின் பெயர். நம்மாழ்வாருடைய அவதாரத்துக்கு முற்பட்டு இந்த நதியை எடுத்து வெந்நீரா உஷ்ணோதம் பண்ண சொல்லுறார். வெளியில வாசல்ல ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், திராவிட வேதம். திராவிட வேதம் மீன்ஸ் நல்லா நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை சொல்ல சொல்ல அந்த சப்தத்தில் உருவான பெருமாள் தான் நம்மாழ்வார் உற்சவர். அவர் வந்து காப்பர் விக்கிரகம். இந்த நாலு வேதத்துக்கு அதிபதியானவர் நம்மாழ்வார். இந்த நம்மாழ்வார் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த நதியோட தாம் நேம் வந்து தாமீர பாரணி நதியோட நாமதேயம் உருவாச்சு. இந்த ஊர்ல முப்ப முதல்ல கிடைச்ச விக்கிரகம் எண்பதுமானா ராமானுஜர் உடைய திருநாமம் பௌஷத் ஆஜாதின் திருநாமம். எல்லா ஊர்லயுமே அவருக்கு காஷாயம் தான் சாத்திப்பார். ஆனா இந்த ஊர்ல மட்டும் உற்சவத்துக்கு சேஷ வஸ்திரம் வெள்ளை. உற்சவத்துக்கு ராமானுஜருக்கு என்னன்னா அவருடைய அவதாரத்துக்கெல்லாம் உட்பட்டு கிடைச்ச விக்கிரகம் ராமானுஜர் பௌஷத் ஆஜாதின் திருநாமம். ரெண்டாவது சுவாமி நம்மாழ்வார், மூணாவது மணவாழ மாமுனி. இது முப்பது கூட்டி திவிதேசம். நம்மா ராமானுஜர், நம்மாழ்வார், மணவாழ மாமுனி மூணு பேருடைய அவதாரஸ்தலமும் இங்கதான். அதுதான் ரொம்ப விசேஷமானது. ரொம்ப விசே- நம்மாழ்வார் சேவிச்சா நமக்கு மோட்சம் அடைக்கும். அதுதான் ரொம்ப விசேஷம். என்னன்னா நம்மாழ்வார் இங்க புளியமரத்துல உட்கார்ந்துட்டு முப்பத்தி ஆறு திவிதேசத்து எண்பதுமானுக்கும் மங்களாசனம் பண்ற எல்லா எண்பதுமானும் புளியமரத்தடியில வந்து நம்மாழ்வார் சே சாதிக்கிற திருவாய்மொழியை, நாதமுனி ஆழ்வார் சாதிக்கிற திருவாய்மொழியை திரு புளியமரத்திலிருந்து செவிசாட்சி இயக்கதா ஐதீகம். வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் இந்த நம்மாழ்வார் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நைட்டு அந்த தன்னுடைய இருப்பிடத்தை போய் பார்த்துட்டு வருவார். அது விசேஷமானது. வாங்கோ ஆழ்வார் என்பதுமான தீர திருவடியிலே சரணம். இந்த ஊர்ல கிட்டத்தட்ட பதினோரு மாசம் உற்சவம் தான். மாசி மாசம் நம்மாழ்வாருடைய விக்கிரகம் மதுரகவி ஆழ்வார்னாலே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மாசி விசாக உற்சவம் பதிமூணு நாள் உற்சவம் நடக்கும். இதுல என்ன விசேஷம்னா ஆதியில திருமங்கை ஆழ்வார் காலத்துல இந்த நம்மாழ்வார எழுந்தருளை பண்ணா ஸ்ரீரங்கத்துக்கு எழுந்தருளி தான் அத்யயன உற்சவம் நடத்தினார் திருமங்கை ஆழ்வார் காலத்துல. அப்புறம் காவேரியில ஜலம் வந்ததுக்கு அப்புறம் அங்க இந்த நம்மாழ்வார் அங்க எழுந்தருளி நடத்தலை. அதுக்காக வேண்டி இந்த அந்த உற்சவத்தை அத்தியன உற்சவத்தை இங்க நடத்தின்னு இருக்கான். மாசி மாசம் பிரதிஷ்டா உற்சவம்.
அந்த விக்கிரகம் பிரதிஷ்டையானது. பதிமூணு நாள் உற்சவம். இதில் என்ன விசேஷம்னா ஒன்பதாம் திருநாள் வரைக்கும் தேரோட்டம், பத்தாம் திருநாள் பெருமாளுடைய தெப்பம், பெருமாள் ஸ்ரீதேவி பூமிதேவி நீலாதேவி எழுவர். பன்னெண்டாம் நாள் உற்சவம் நம்மாழ்வார் தெப்பத்துக்கு எழுந்தருள்வர். நம்மாழ்வார் எம்பெருமானார் பூதத்தாழ்வான் பிள்ளை உலகாத தேசியதோடி. அதுக்கு மறுநாள் தீர்த்தவாரி மாசி விசாகம். மாசி தீர்த்தவாரி காசிக்கு போனாலும் கிடையாதும்பா அந்த ஊர்ல, அது விசேஷம். அதுக்கு மறுநாள் தொலைவெள்ளி மங்கலம் சாத்துமுறை ரெட்ட திருப்பதின்னு என்னன்னா நம்மாழ்வார் தேவபிரானையே தந்தை தாயென வந்தடைந்து வன் குதுகு சடகோபன் சொல்லியிருக்கார். நம்மாழ்வாருடைய தாயும் தந்தையும் தேவபிரான் தான் சொல்லதார் நம்மாழ்வார். அதனால அந்த உற்சவத்தோடு தான் பூர்த்தி ஆகுது. மாசி மாசம் பங்குனி சித்திரை நம்ம பெருமாளுக்கு உற்சவம், வைகாசி அவதார உற்சவம். வைகாசி விசாகத்துல தான் நம்மாழ்வார் அவதார உற்சவம். அது இந்த ஊர் ரொம்ப விசேஷமா இருக்கு. வைகாசி ஆனியிலே வசந்தோற்சவம் பத்து நாள், ஆடியிலே கருடாழ்வாருக்கு பத்து நாள் உற்சவம். எல்லா ஊர்லுமே ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் மட்டும்தான் கொண்டாடுவா. ஆனா இந்த ஊர்ல மட்டும்தான் பத்து நாள் உற்சவம் நடத்துவா. டெய்லி திருவாய்மொழி சேவாலத்தோடி. என்னன்னா நம்மாழ்வார் ஆடு புட்குழி ஆதிமூர்த்திக்கு அடிமை புகுது வேணும் ஆழ்வார் சேவிச்சிருக்கார். அதனால கருடாழ்வார் பத்து நாள் உற்சவம் ஆடி மாதம். ஆவணி மாதம் பைத்தோற்சவம் எட்டு நாள் நடக்கும். புரட்டாசி நவராத்திரி உற்சவம் ஒன்பது நாள், ஐப்பசி பூஞ்ச உற்சவம் பத்து நாள், கார்த்திகை ஏகதன தீபோத்சவம், கௌசி ஏகாதசி துவாதசி, மார்கழி மாதம் அத்தியன உற்சவம் பகல் பத்து நாற்பத்து இருபத்தி ரெண்டு நாள் உற்சவம் நடக்கும். இதுல என்ன விசேஷம்னா பகல் பத்து பூர்த்தியா கிருஷ்ணாவதாரமும் ராமாவதாரமும் என்னென்ன நடந்தோ லீலைகள் அவ்வளவு சாத்தி சேவிக்கலாம். இதுல ரொம்ப விசேஷமானது ஏழாம் உற்சவம் கோபியர் துயில் உதித்தல். விசேஷமான சே சாத்தி சாத்துப்படியாக சேவிக்கலாம். வைகுண்ட ஏகாதசி அப்புறம் நேமனம் கேட்கறது, திருமுடி சேவைன்னு ரொம்ப விசேஷமா நடக்கும். சாத்து முறை இந்த ஊர்ல ரொம்ப விசேஷம், எல்லா ஊர்லயுமே கிடையாது. ஸ்ரீரங்கத்துக்கு அப்புறம் இங்கதான் சாத்து முறை ரொம்ப விசேஷமா இருக்கும். ஆழ்வார் திருவடி தொழுதல்னு பெயர். எட்டு நாளும் ஒன்பது நாளுமே பெருமாள் பரமத்திலேருந்து வந்து ஆழ்வாருடைய திருமுடி மேல பெருமாளை எழுந்தருளை பண்ணி ஒரு பாசுரத்தை சேர்ப்பா. எடுத்துக்காட்டு இந்த ஊர் பாசுரமா இருந்தா உன் நாளாம் உற்சவம் பொன்னும் தேவமுல உயிரும் மற்றும் யாதுமில்லா நான்முகன் தன்னோடும் தேவர் உலகோடு படைத்தான் குன்னம் போல் மணி மாட நீர் திருக்குறளுள் நின்ன ஆதிப்பிரான் நிற்க மற்ற தேவனானது. அது வரைக்கும் பெருமாள் ஆழ்வாருடைய திருமணி முடி மேல எழுந்தருளை பண்ணி அதைய தாளம் தட்டி தான் சேர்ப்பார். அதையர் தான் பெருமாள் அழைச்சின்று வருவர், பெருமாளை கொண்டு யதாஸ்தானத்துக்கு கொண்டு விடுவார். அது விசேஷமா நடக்கும். திருமுடி சேவை டெய்லி நடக்கும். வைகுண்ட ஏகாதசி பத்தாம் உற்சவம். கடைசி நாள் ஆழ்வார் போர்வை தத்துவ போர்வை எல்லாம் படியடைஞ்ச உடனே முதல்ல பெருமாள் திருமுடி சேவை நடக்கும் தான் ஆழ்வாருடைய திருவடி தொழுதல் நடக்கும். அது இந்த ஊர்ல ரொம்ப விசேஷமா நடக்கும். ஸ்ரீநகதியாம் மகாபலியாம் தாமிரபரணியை சௌத்ததை எடுத்தடை ஸ்ரீ திந்திரணி மூலதாரிணி சடகோபாய மங்களம். அடியேந்திரநாமம் கண்ணன் பட்டாச்சாரியார். Srinath Bhakti Media சேனல் வழியாக நமது திருக்கோயிலை பற்றி பக்தி சேனல் ஒளிபரப்புதான். எல்லாரும் சேவிச்சுண்டு இந்த பக்தி சேனல் மேல் மேலும் வளரணும்ட்டு நம்ம பக்தி ரூபமாக மானசீகமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமானது. சதமானம் பவதி சதாபிரவேந்திரிய ஆயுஷேவேந்திரியே ரதி திஷ்டதி.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.